என்ன அனி மேடம், பிறந்த நாளைக்கு கொடுத்த கிஃப்டை கையில் வச்சு விளாண்டுக்கிட்டே இருக்கீங்க,
விளாடல நேத்துப்பா. நேத்து நான் பட்ட கஷ்டம் எனக்கு மட்டும்தான் தெரியும்.
என்னாச்சு?
உங்களுக்கே தெரியாதா? நேத்து இவனை காணோம்.
ஓ அதுவா?
ஆமா, இவன் காணாம போய் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஸோ என்னடா வாங்கி கொடுத்த கிஃப்ட்ல உன்னை காணா, எப்படி காணாம போச்சுன்னே தெரில அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு அழ அழுகாத குறை. ஏன்னா பர்த்டே கிஃப்ட்னு வந்துட்டு காணாம போயிட்டான்ட்டு.
ம் ம் ம்.
ஸோ அதுக்கப்புறம் சாமி கிட்ட வேண்டிக்கிட்டேன். அரைக்காசு அம்மன் ஒன்று இருக்கும்ல,
ஆமா.
அதுக்கு வந்து நம்ம வந்து வெல்லம் வச்சுக்கிறோம், தொலைஞ்ச பொருள் கிடைச்சா வெல்லம் வச்சு சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லி வேண்டிப்போம்ல, அந்த மாதிரி அவ்வளவுதான் அவன் காக்கா தூக்கிட்டு போய் அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு அப்படின்னு நினைச்சு.
ஆ. ம் ம் ம். ஆக்சுவலாக என்னன்னா, நம்ம கூண்டில் போட்டு வளர்த்துருந்தோம்னா நமக்கு இந்த பிரச்சனை இல்லை. ஹேண்ட் ப்ரீடிங் நமக்கு நல்லா பழகுது அப்படின்றதுனால நம்ம கூண்டே இல்லாமல் சும்மா தான் வச்சுருந்தோம்.
ஆம் ஆஹ்
அது எப்படி போச்சு என்னன்னு தெரியல நமக்கு.
ஆமா, எங்க எப்படி போச்சுன்னு தெரியல. நம்மளும் வீட்டை சுத்தி கேமராலாம் இருக்கு, கேமரால சர்ச் பண்றோம், எங்கேயுமே காணோமே அப்படின்னு சொல்லிட்டு
அந்த சம்பவத்துக்கான டைமும் நம்ம கண்டுபிடிக்க முடியல.
கண்டுபிடிக்க முடியல. சோ என்னடா என்னடான்னு ரொம்ப கஷ்டப்பட்டா அப்புறம் கடைசியில பார்த்தா மாடியில நம்ம வீட்டுல இருந்த ரெண்டு பேர் என்ன பண்ணிருக்காங்க, ஸ்நாக்ஸ் நினைச்சு தூக்கிட்டு போய் வேலை வச்சு விளையாண்டுருக்காங்க.
ஸ்நாக்ஸ் நினைச்சு தூக்கிட்டு போய் மேலே வச்சிருக்காங்க
நம்மளோட இது ஏசியோட அடியில ரொம்ப நேரமா இருந்திருக்கு.
அவுட்டோர் யூனிட்ல கீழே.
ஆமா, காலையில போனது கிட்டத்தட்ட அங்கேயே உட்கார்ந்து இருந்துச்சு. அப்படியே ரொம்ப பயந்து போய் ஆளே ஒரு மாதிரி கொஞ்ச நேரம் விட்டுருந்தா அவ்வளவுதான் சோலி முடிஞ்சிருக்கும். அப்புறம் எப்படியோ ஏதோ ஒரு டயத்துல டக்குன்னு உங்களுக்கு ஞானம் பிறந்து அடியில போய் பார்த்து
ம். இல்லை, ஒருவேளை அந்த அரக்காசம்மன் தான் என்கிட்ட வந்து, தம்பி என்னடா முட்டாத்தனமா இருக்க, போய் மேலே போடுறா, அங்க இருக்கா கிளி அப்படின்னு சொல்லி அனுப்பிடுச்சா என்னமோ.
உம் அது போய் கடைசியில வந்துட்டாங்க. சோ அதுக்காண்டி அதே மாதிரி யார் யாருக்கு பொருள் கிடைச்சிச்சுன்னா நான் நிறைய அந்த மாதிரி வேண்டியிருக்கேன்.
இந்த அரக்காசம்மன்னா யாருன்னு தெரியுமா?
ஆஹ் சொல்லுங்க.
ஆக்சுவலா நம்ம புதுக்கோட்டை மன்னர் இருக்கார்ல, புதுக்கோட்டை மன்னர், ஆஹ் இப்போ தொண்டைமான்னு சொல்லுவோம்.
ஆஹ் ம் ம்
ஆனால் அதுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு டீட்டெயிலான தரவுகள் கிடைக்கல.
ம் ம் ம்
புதுக்கோட்டை மன்னர் ஆஹ் விஜயநகர பேரரசு அந்த வம்சாவளியை சேர்ந்த ஒருத்தர்னு வச்சுக்கோயேன்.
ம்
அவருக்கு ஆஹ் அந்த அவரோட சமஸ்தானத்துக்கு வேண்டிய ஒரு முக்கியமான பொருள் ஒண்ணு காணா போயிருது.
ம்
அந்த முக்கியமான பொருள் ஒண்ணு காணா போயிருது அப்படின்னு அந்த மன்னருக்கு வந்து பிரகதாம்பாள் அப்படின்னு ஒரு சாமியை வழிபடுற பழக்கம் இருக்கு.
ம் ம்
இந்த பிரகதாம்பாளை வந்து அவர் வழிபட்டு இந்த பொருள் எனக்கு கிடைக்கல, எனக்கு திரும்ப கிடைக்கணும் அப்படின்னு கேட்கிறாரு. அந்த பொருளும் கிடைச்சிருது.
ம் ம்
யாரை வேண்டி? பிரகதாம்பாளை வேண்டி அந்த பொருள் கிடைச்சிருது.
நம்மளாம் வேண்டி.
இப்ப அந்த பொருள் கிடைச்சிருச்சுல, சாமிக்கு ஒரு விஷயம் பண்ணணும்ல.
ம் ம்
இப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு பொங்கலை வைப்போம், ஒரு சூடத்தை பொருத்துவோம், ஒரு மாலையை போடுவோம், ஒரு அர்ச்சனையை பண்ணுவோம், அவ்வளவுதானே. அந்த மன்னர் மன்னர்ன்றப்ப அவர் அவருக்கு ஈக்குவலா ஒரு விஷயம் செய்யணும்ல.
ஆமாண்ணா, கோயில் கோயில் கட்டினாரு.
அப்ப என்ன பண்றாப்புல, அரைக்காசு இருக்குல்ல, இப்ப ஒரு அணா அரையானு சொல்லுவோம்ல, அந்த அரைக்காசுல அந்த பிரகதாம்பாளோட உருவத்தை செய்யறாப்புல.
ம் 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 ம்.
இப்ப நம்ம காந்தி இது மாதிரி இந்த பிரகதாம்பாள் உருவத்தை வந்து அந்த அரைக்காசுல செய்யறாப்புல.
இது மாதிரி.
அந்த அரைக்காசுல செஞ்சு தன்னோட பிரார்த்தனைக்கான நேர்த்திக்கடனை வந்து செலுத்துறாப்புல.
ம். செலுத்துறாப்ல.
செலுத்திட்டு ஆஹ் இதை என்ன பண்றாப்புலன்னா, முக்கியமான பண்டிகை நாட்கள்ல அந்த அரைக்காசை மக்களுக்கு வந்து குடுக்குறாப்புல.
குடுக்குறாப்ல. ஆ.
புரியுதா உனக்கு?
ஆ.
அப்ப இது இது எல்லாமே அப்படியே என்ன ஆகுது, ஆஹ் எல்லார் கைக்கும் போகுது. இது என்ன என்னன்னு பார்த்தா அரைக்காசுல ஒரு அம்மன் உருவம் இருக்கு. இது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி மன்னரோட பொருள் காணாம போச்சான், அது கிடைச்சிருச்சான், அதனால அந்த மன்னர் வந்து இப்படி பண்ணியிருக்காரு வச்சிருக்காரு அப்படின்னு அது பிரகதாம்பாள்ன்ற அந்த பேர் மறைஞ்சு அரைக்காசு அம்மன்.
ம். ம். அரக்காசம்மன். ஆமா.
புரியுதா? அப்ப அரைக்காசு அம்மன் அரைக்காசு அம்மன் அப்படியே பேர் வந்துருச்சு. அதனால நீயும் பிரகதாம்பாள்னு தெரியாம அரைக்காசு அம்மனுக்கே நீ வேண்டிக்கிட்ட.
ஆ.
இன்னொரு முக்கியமான விஷயம், இது களவு போன விஷயம் மட்டும் கிடையாது.
ம்.
பிரகதாம்பாளை பொறுத்த அளவுக்கு என்னன்னா, நம்மளோட அந்த பிள்ளை பேரு தள்ளி போற விஷயமா இருக்கட்டும், இல்ல ஒரு திருமண தடையா இருக்கட்டும், இல்ல சொந்த பந்தங்கள் வந்து பிரிஞ்சிருக்காங்க பேசாம இருக்காங்க, அது வந்து சேரணும் வைக்கணும், இது மாதிரி விஷயமா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இந்த தெய்வத்தை வழிபட்டா நல்ல பலன் கை கூடும் அப்படின்றது அந்த வழிபாட்டு முறையில சொல்ற சொல்லப்படுற ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
ஆனா இந்த தெய்வத்துக்கு முக்கியமா ஒரு படையலா இல்ல இது நான் இது நான் செய்யறேன் அப்படின்னு சொல்றது வெல்லம்.
ம். ஆமா.
இந்த வெல்லம் தான். இந்த வெல்லத்தை படைச்சு அதை ஒரு எறும்புக்கோ இல்ல ஒரு பறவைகளுக்கோ அதை வந்து நம்ம படைக்கும் போது அந்த தெய்வமே அதை ஏத்துக்கிறோம் அப்படின்றது ஒரு ஐதீகம்னு வச்சுக்கோங்க.
ம். ஆ, பறவைக்கோ. ஆமா. ம். ம்.
இதுதான் இந்த அரக்காசு அம்மனுக்குரிய கதை.
கதை. ஆமா. ஆக்சுவலி வெல்லம் வச்சு நம்ம என்ன பண்ணுவோம், பொரிகளை நுணுக்கி போட்டு நம்ம பறவைகளுக்கு கொடுப்போம். அப்படி இல்ல ஆஹ் சாயந்தரம் மேக்சிமம் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, இன்னைக்குதான் நம்ம சாயந்தரம் அரக்காசம்மன். எங்க வீட்டுல அந்த அரக்காசம்மனோட இது பார்த்திருக்கேன், காயின் பார்த்திருக்கேன்.
ம்.
ஆஹ் சோ எங்க அம்மா அரிசியில வச்சிருப்பாங்க. ஆஹ்
அப்ப உங்களுக்கும் புதுக்கோட்டை சமஸ்தானத்து பக்கமும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கு. இல்ல இல்ல காசு ஆட்டை போட்டு வந்துட்டீங்களா?
இல்ல இல்ல சோ கோ இல்ல இல்ல அம்மா காசிக்கு போனப்ப அந்த அரக்காசம்மனுக்கு அங்க கோயில் இருக்கு. ஆஹ் காசி கிட்ட அந்த கோயில்ல வாங்கிட்டு வந்தாங்க.
அப்படியா? ஓ, அங்க இருக்கு.
உம் சோ அங்க வந்து இந்த காயின் தான் கிடைக்கும், போட்டோஸ் இருக்காது, காயின் தான் இருக்கும் சாமியோடது.
ஓ, காயின் தான் இருக்கும்.
ஸோ நம்ம வீட்லயுமே விளக்குல எண்ணெயில ஒரு காயின் போட்டு வச்சிருப்பேன், ஆஹ் சாமி உருவம் போட்டது. அது ஹரித்வார்ல வாங்கினது.
ஓ,
ஸோ அது வந்து எண்ணெயில போட்டு வைங்க அப்படின்னு சொல்லி தான் அவங்க கொடுத்தாங்க. ஸோ லக்ஷ்மி கடாட்சமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த எ- என் தீபத்துல வந்து லக்ஷ்மி இருக்கணுன்றதுனால நம்ம வீட்லயுமே குபேர விளக்குல அந்த காயின் போட்டு வச்சிருப்பேன். ஸோ
இப்ப காணாம போன பொருளை திரும்பி கொண்டு வந்துட்டு இப்ப நமக்கு என்ன ஒரு பெரிய பிரச்சனைனா, தலையில பூ வைக்க முடியல, காதுல கம்மல் போட முடியல, அந்த கம்மல்ல இருக்க அந்த சின்ன சின்ன மணியை பூரா கடிச்சு மென்னு முழுங்கிடுறாங்க, செமிச்சிடுறாங்க.
ம் ஆமா, எல்லாமே கடிச்சு ஆமாண்டா, இந்தா ஒரு மணி கூட மிச்சம் இருக்காது. ம், ம்.
அங்கங்க அதாவது வரிசையா இருக்கிறது அதோட டிசைனு, இவங்க புது டிசைனு ஒன்னை விட்டு ஒன்ன புடுங்கிடுறாங்க. அது ஒரு புது டிசைனா தான் இருக்கு.
ஆமா, பப்பு வந்து எங்க செல்லக்குட்டி என்னடா ம் பூ அஹ் பூக்காண்டி மேல ஏறி இருக்கா, தலையில பூ வச்சிருக்கேன் அப்படின்றக்காண்டி பூவை ஃபுல்லா இப்ப பிச்சு மண்டை மேல ஏறி என்னைய ஒண்ணுமில்லாம கொஞ்ச நேரத்துல எப்படி பண்றாளுங்கன்னு மட்டும் பாருங்க.
ஓ, பெரிய ஆளா தான் இருக்காங்க.
உம்
உங்களுக்கு என்ன வேணும்?
ஸோ இந்தா இவங்க தான் நேற்று காணாம போனாங்க. மீனாட்சி சொக்கான்னு பேர் வச்சோம். மீனாட்சியை காணணும்னு மனசே கஷ்டமாயிடுச்சு.
மீனாட்சி மிஸ் ஆக தெரிஞ்சுச்சு.
ஆமா,
கடைசியில் அரைக்காசு அம்மன் கூப்பிட்டு வந்து வீட்டுக்கு சேர்த்துட்டாங்க.
மீனாட்சி மிஸ் ஆனோன்னு அவங்க ரெண்டு பேரும் ஜோடி சேர்ந்து குத்துக்கெல்லாம் மறந்தாங்க.
அட அட பாவிகளா, ஐயோ. ஆமா, கூட இருந்த உன்னை காணமே அப்படின்னு கத்தணும் கதறணும்.
காணோம்.
ம்ஹும்.
ஆஹ் அவங்க ஜாலியா இருந்தாங்க ஆஹ் அப்படின்ட்டு.
டக்குன்னு சோடியம் மாத்திட்டாங்களே.
ஆமா,
பிளட்டி.
தங்கப்பிள்ள பயந்துருச்சு. இவங்க நேத்து பயந்துட்டாங்க பயங்கரமா. என்னடா.
சரி, ரொம்ப லென்த்தா போகுது.
டாடா, நன்றி, வணக்கம் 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 வணக்கம்.
நன்றி, வணக்கம்.